தாம்பரத்தில் ஞானிபிருந்தாவனர் வழங்கும் மகாசித்த புருஷர் போக மகரிஷி பிறந்தநாளை முன்னிட்டு ஜென்ம நட்சத்திர திருவிழா. சாகாதவன் தான் சித்தர், சாவை வென்று உலகத்தை ஜெயிப்பவர் சித்தன் என ஞானி பிருந்தாவனர் தெரிவித்தார். சென்னை அடுத்த தாம்பரம் தனியார் மண்டபத்தில் ஞானி பிருந்தாவனர் தலைமையில் மகாசித்த புருஷர் போக மகரிஷி ஜென்ம நட்சத்திர திருவிழா நடைபெற்றது. திருவிழாவில் ஞானி பிருந்தாவனர் ஆன்மீகம் குறித்தும் சித்தர்களின் சித்தாந்தம் உள்ளிட்டவைகளை ஆன்மீக மக்களுக்கு உடல் நலமும் மனதும் குடும்ப ஒற்றுமை மற்றும் நன்மைக்காக பல்வேறு மத்திர ஸ்லோகங்களை உச்சரித்தும் தியானம் செய்து அதனை நீங்கள் பின்பற்றுமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் சாகாதவன் சித்தர் என்று சாகாமல் இந்த உலகத்தை ஜெயித்து காட்டுபவர் சித்தர் எனவும் எங்கள் குலத்தில் சொல்வது சாகாதவர் சித்தர் என்றும் சித்தர்கள் எக்காலத்திலும் போதை வஸ்துக்களை எடுப்பதில்லை எனவும் அகத்தியர் காலம் முதல் இக்காலம் வரை போலி சாமியார்கள் மந்திரவாதிகள் என பலர் இருந்துள்ளனர் என தெரிவித்தார். இந்த அற்புத நிகழ்வினை மீண்டும் உங்களோடு சந்திப்பது மட்டுமல்லாது யூடியூப் முகநூல் வழியாக சந்திப்பதாகவும் இந்த ஆன்மீக வகுப்பு பணத்தை முன்னிறுத்தி செய்வதல்ல என்றும் உங்கள் மனதை ஒரு நிலைப்படுத்தவும் அமைதியாக வைக்கவும் ஆன்மீகம் முக்கியமான ஒன்று என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் ஆன்மீக பக்தர்கள், மகளிர்கள் என ஏராளமான கலந்து கொண்டனர்.
என்ன ஃபாலோ பண்றீங்கன்னா நேர்கோட்டில் நில்லுங்க, உண்மையா வாழ பழகுங்க. கட்டிய மனைவிட்ட போய் பேசுறீங்க. ஆன்மீகத்துக்கு வரீங்கன்னா ஆன்மீகத்துக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு வாங்க. அந்த ஆண்மை கூட இல்லாத நீங்களாம் ஆன்மீகத்துல ஜெயிக்க முடியும்.
அனைவருக்கும் வணக்கம். ஞானி பிருந்தாவனர் ஞானபீடத்தின் சார்பாக போக மகரிஷி பதினெட்டு சித்தர்களில் மிகவும் முக்கியமாக போற்றுதலுக்குரிய போக மகரிஷியோட பிறந்த நாள் ஜென்ம நட்சத்திரம் இன்னைக்கு. அதை முன்னிட்டு சென்னை தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ராஜகோபாலா திருமண மண்டபத்தில் சிறப்பாக பொதுமக்கள் அனைவரையும் சேவை நிகழ்ச்சியாக நம்ம வந்து கூட்டி சித்தர்களோட மெய் ஞானத்தினையும் சித்தர்கள் அருளிய சாகா கல்வியின் சத்தியங்களை இந்த உலக மக்களுக்கு அறிவிக்கும் பொருட்டு ஒரு கிராண்டா ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு கொடுத்துருக்கோம்.